வாழ்க வையகம். பெற்றோர்களே, உங்கள் குழந்தை எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்கா? அதை பார்த்தா உங்களுக்கு கடுப்பாக இருக்கா? அந்த செல்ஃபோன் பார்த்துட்ருக்கிற அந்த குழந்தைய செல்ஃபோன்லேருந்து வெளியே வரக்காக ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்கிறேங்க. ஜப்பானிய ஓரிகாமி காகித மடிப்பு கலை 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. தாமரை செல்வன் ஒரு ஐயா இருக்கிறாருங்க. அவர் இந்த வகுப்பு எடுக்கிறார். 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, செப்டம்பர் மாதம் 16 முதல் 20 வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. ஓரிகாமி அப்படிங்கிற ஜப்பானிய காகித மடிப்பு கலையை உங்கள் குழந்தைகளுக்கு ஆன்லைன் மூலமாக கற்றுக் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பேப்பரெல்லாம் எடுத்து விதவிதமாக விதவிதமாக அந்த பொம்மையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது செல்ஃபோன் பார்க்குற நேரம் குறையும். செல்ஃபோன் பார்க்காதே பார்க்காதேன்னு சொல்கிறத விட அவங்களுக்கு வேறு ஏதாவது ஆக்டிவிட்டி கொடுக்கறது மூலியமாக செல்ஃபோன் பார்க்கும் நேரத்தை நாம் குறைக்க முடியும், தடுக்க முடியும். எனவே இந்த வகுப்பில் கலந்துக்க சொல்லுங்கள். பெற்றோர்கள் நீங்களும் உட்கார்ந்து அதை பாருங்கள். பெற்றோர்கள் பார்த்துட்டிங்கன்னா நீங்களே கற்றுக் கொடுக்கலாங்க. இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்புங்க. அப்படின்னா என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் பணம் செலுத்தி இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை ஓரிகாமி அப்படிங்கிற ஜப்பானிய காகித மடிப்பு கலை குழந்தைகளுக்காக, பெரியவர்களுக்காக, வாத்தியார்களுக்காக. இந்த வகுப்பை நடத்துபவர் தாமரை செல்வன் அவர்கள். இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா லிங்க் உங்களுக்கு வரும். இந்த வகுப்பை ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் பதிவு செய்ய முடியும். எனவே நண்பர்களே, இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்துங்கள். இப்படிக்கு healer baskar.